கதை இருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருந்தது. அதுக்கடுத்து பேரூர் தொகுதி இல்லாமல் போச்சு. மறுசீரமைப்பில் தொண்டாமுத்தூர் தொகுதியில் மாறிச்சு. அந்த தொண்டாமுத்தூர் தொகுதிக்குள்ளே இவர் வந்து போட்டி போடும்போது முதன் முறையாக எம்எல் ரெண்டாவது, அதாவது ஆளுங்கட்சியாக 2011 வந்தோடனே அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இவருக்கு முக்கியமான ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தாங்க. அதிக திட்டங்கள், அதாவது இலவச டிவி, இலவச வெட் கிரைண்டரு இதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த அக்காவுக்கு இவர் தான் அமைச்சராக வந்தார். அதன் அடிப்படையில் ஒரு வருஷம் 2 வருஷம் அதில் நல்லா ஓடின பின்னாடி சசிகலா மேலே அன்னைக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. சசிகலா குரூப்பில் இருக்கக்கூடிய ராவணன், கலியமூர்த்தி இப்படி பல பேருக்கு மேலே நடவடிக்கை எடுத்து வெளியேற்றின போது அதில் இவர் நெருக்கமாக இருந்தாருங்கிற ஒரு காரணத்தை காட்டி அன்னைக்கு வந்து இவங்களுக்கு அமைச்சர் பதவி இல்லாமல் அம்மா பறிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப சசிகலா சேர்ந்த பின்னாடி, அதாவது அம்மாவோட சேர்ந்த பின்னாடி திரும்ப இவர் வந்து முக்கியமான ஒரு போர்ட்போலியோவில் அமைச்சராக இருந்தார். அந்த